ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே 21வது பாடல். இதில் மரண பயம் அகல்வதற்கும் இந்த பிறப்பு இறப்பு என்ற இந்த மாயையில் தப்பி சுழண்டு உழண்டு வரும் எல்லா மாந்தர்களுக்கும் உபாயம் கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். இந்த கந்தர் அலங்கார பாடல் சிறந்த பாடல். அதாவது யாருக்கெல்லாம் செவ்வாய், குறிப்பாக பெண்களுக்கு செவ்வாய் பலம், செவ்வாயின் அமைப்பு ஜாதகத்தில் சரியான இடத்தில் அமையவில்லை என்றால் மாங்கல்ய பலன் அங்கே கெடுகின்றது. அப்படிப்பட்ட மாங்கல்ய பலனை அதிகரிக்க, பலத்தை அதிகரிக்க முருகப்பெருமான் அருளால் வேண்டி, முருகன் அருளை வேண்டி பாடக்கூடிய ஒரு சிறந்த பாடல். இந்த பாடல் மரண பயம் மட்டுமல்லாமல் உண்மையாக முருகன் அருளை பெறுவதற்குரிய வழியாக இங்கே அமைத்துள்ளார் அருணகிரிநாத சுவாமிகள். இதை பாராயணம் செய்வதற்கு உரிய பாடலாக இருக்கின்றது. இதை பார்ப்போம். மரண பிரமாதம் நமக்கில்லை யாமென்றும் வாய்த்த துணை, கிரணக்கலாபியும் வேலும் உண்டே கிண்கிணி முகுள சரண பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்துரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர சுர பாஸ்கரனே. மரண பிரமாதம் நமக்கில்லை ஆம் என்று வாய்த்த துணை, கிரணக்கலாபியும் வேலும் உண்டே. மரண பிரமாதம் என்கின்றார். வடமொழியில் மோதம் என்றால் மயக்கம், பிரமோதம் என்றால் நன்கு உறுதியான மயக்கம். அதுவே மருவி பிரமாதமாகி விட்டது. நாம் நடைமுறையில் இங்கே உபயோகிக்கும் வார்த்தைகள், ஆஹா இந்த இனிப்பு பண்டம் பிரமாதமாக இருக்கின்றது, அந்த நாட்டிய நடனம் பிரமாதமாக இருக்கின்றது என்று கூறுகின்றோம். அது ஒரு விதமான மயக்கத்தை குறிக்கின்றது. உண்மை பொருளை விட்டு பொய்ப்பொருளை இன்பம் ஆனந்தம் என்று எண்ணி மயங்குவது. அதுவே இங்க மரணத்துக்கு கூறுகின்றார், மரண பிரமாதம் என்று கூறுகின்றார். ஏனென்றால் மரணம் என்பது எதற்கு? இந்த உடலுக்கா, உள்ளத்துக்கா, ஆன்மாவுக்கா?
நம்முடைய உடலில் மூன்று விதமான சரீரங்கள் இருக்கின்றதாக சாஸ்திரம் கூறுகின்றது. ஸ்தூல சரீரம் பரு உடல், சூக்ஷ்ம சரீரம் நுண்ணுடல், அதே மாதிரி காரண சரீரம். அது இந்த ஆன்மாவோடு ஒட்டி மயக்கமாக இருக்கின்றது. பிறப்பு இறப்பு எல்லாமே இந்த ஸ்தூல சரீரத்துக்கு மட்டுமே. சூக்ஷ்ம சரீரம் கூட ஒரு மனிதன் இறக்கும் பொழுது அந்த மாயா வாசனை விலகவில்லை என்றால் அது மீண்டும் அந்த ஆன்மா வேறொரு உடம்பு எடுக்கும் பொழுது சூக்ஷ்ம சரீரமும் அங்கே சென்று பிறக்கின்றது. இதுதான் வள்ளுவ பெருமான் கூறுகின்றார், எழுமைக்கும் ஏமாப்புடைத்து ஒருவன் தான் கற்ற கல்வி. இந்த ஞானம், அறிவு மற்றும் தர்மம், பாவ புண்ணியம் இவை தொடர்ந்து வரும். ஆனால் அருணகிரிநாத சுவாமிகள் ஞானி, சும்மா இரு சொல்லற என்று அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானால் உபதேசம் பெறப்பட்ட ஞானி. அவருக்கு இந்த மரணத்தை கண்டு கலக்கமில்லை. ஆயினும் இந்த பூமியில் வாழும் மானிடர்களுக்காக அவர் இந்த பாடலை பாடியுள்ளார். மரண பிரமாத நமக்கில்லை யாம் என்று வாய்த்த துணை. எப்படி எவருக்கு அந்த மயக்கம் அச்சம் தருவதில்லை? பிறப்பு இறப்பு என்ற மயக்கம் யாருக்கு உற்ற துணையாக இருக்கின்றது? இரண்டு விஷயங்கள் முருகன் அடியார்களுக்கு. ஒன்று கிரண கலாபியும் வேலும். அந்த ஒளி பொருந்திய தோகையுடைய மயிலும் வேலும் இருக்கும் பற்றுக்கோடாக கொண்டவர்களுக்கு இந்த மரண பயம் மயக்கம் கிடையாது. அர்ஜுனன் மகாபாரத போர்க்களத்தில் கௌரவர்களை எதிர்த்து நிற்கின்றான். அங்கே நிற்கும் சேனைகளை பார்க்கின்றான். பார்த்தால் சுற்றத்தார்கள், தாத்தா, மாமன், பேரன்கள், மகன்கள், நண்பர்கள், இவர்களையா ஆயுதம் எடுத்து வீழ்த்த வேண்டும், கொல்ல வேண்டும், இதைவிட பெரிய பாவம் எங்கே என்று நாவரண்டு மெய் சிலிர்த்து காண்டிபத்தை நழுவ விட்டிருக்கும் பொழுது எம்பெருமான் கிருஷ்ண பரமாத்மா அவனுக்கு உபதேசம் போட்டினார் கீதையின் வடிவாக. இரண்டாவது சாங்கியோகத்தில் கூறுகின்ற, ஹே அர்ஜுனா, நீ நினைக்கும் இந்த சரீரங்கள் அழியக்கூடியவை. ஆனால் சரீரத்தில் இருக்கும் ஆத்மா அது பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. முன்னால் இல்லாமல் இருந்து மீண்டும் உருவானதாக இருப்பதும் இல்லை. தோன்றாமல் இருந்து தோன்றும் நிலையிலும் இல்லை, அது இல்லை. அதற்கு வளர்ச்சி இல்லை, தேய்ச்சி இல்லை. இந்த சரீரமானது, நீ பார்க்கும் சரீரங்கள் அழிந்தாலும் ஆத்மா அழிவதில்லை என்று கூறுகின்றார். அந்த மரண பயம் போவதற்கு நஜாயத்தே மிரியதே வா கதாச்சித் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயா அஜோ நித்யம் சாஸ்வத அயம் புராணः ஹன்யதே ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. சரீரம் அழிந்தாலும் ஆத்மா அழிவதில்லை. அதுபோல் எம்பெருமான் முருகப்பெருமான் உபதேசம் பெற்ற அருணகிரிநாத சுவாமிகளுக்கு கூறுகின்றால், மரண பிரமாத நமக்கில்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாபியும் வேலும் உண்டே கிண்கிணி முகுள சரண பிரதாப. முருகன் அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றில் நக்கீரர் வாக்கு வெஞ்சமரில் அஞ்சேல் எனவேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா முருகா என ஓதுவார் தம்முன். யார் உள்ளம் உருகி முருகா என்று ஓதுகின்றார்களோ எல்லா உயிர்களையும் முருகனாக பாவித்து தன்னையும் முருகனாக பாவித்து வேற்றுமை இல்லாமல் முருகா என்று அங்கே ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய பாதார விதங்கள் அங்கே தோன்றுகின்றன. வேலும் மயிலும் கடம்பும் செங்கோடன் மயூரமும் தோடுகின்றது. பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. அருணகிரிநாதர் மீண்டும் இங்கே மேலே 70வது பாடல் கூறுகின்றார். அப்படி கிண்கிணி முகல சரணப்பிரதாபா முருகன் கிண்கிணி சதங்கை அணிந்துள்ளான அப்படிப்பட்ட அந்த சரணப்பிரதாபா கீர்த்தியை உடையவனே முருகன் தோன்றுகின்றான் வேலும் மயிலுடன். அப்படிப்பட்டவர்களுக்கு எங்கே மரணமயம்? இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு கூறுகின்றார். முருகப்பெருமான் இந்திராதி தேவர்களை காத்து சூரனை அழித்து இந்திராதி தேவர்களை காத்தார்கள். அதை எப்படி காத்தார் என்றால், இந்திரனை எப்படி காத்தார் என்றால், சசிதேவிக்கு மாங்கல்ய ரக்ஷை கொடுத்து, சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகர. சசிதேவி இந்திராணி, இந்திராணி தேவியின் மாங்கல்ய தந்து, தந்து என்றால் நாண், மங்கள நாண், அந்த மாங்கல்ய ஆபரணத்தை ரக்ஷாபரண, அதை தந்து காத்து ரட்சித்தார் முருகப்பெருமான். இதை வேல் வாங்க வகுப்பிலும் கூறுகின்றார். விழைவு தரும் பத சசிதன் விளங்கிய மங்கள நூல் வாங்குகிலாள் வாழ்ந்தனள். மங்கள நூல் வாங்குகிலாள் வாழ்ந்தனள். இந்த மங்கள நூலை அவள் இழக்கவில்லை, வாழ்ந்தனள். எதனால்? வேல் வாங்கி, வேல் வாங்கி, வேல் வாங்கி, முருகன் வேல் வாங்கியதால் வந்த அந்த கருணை வெள்ளம், அதனால் தடுத்தாட்கொண்டு இந்திரன் உயிர் பிழைத்து சூரன் அழிந்து இந்திராணியின் மாங்கல்ய பலம் காப்பாற்றப்பட்டது. அது கூறுகின்றார் சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷ ஆபரண. பரணம் என்றால் காத்து ரட்சிப்பது. எப்படிப்பட்டவன்? கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே. கருணைக்கு ஆகரன், கருணைக்கு இடமாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். ஞானாகரன், ஞானத்துக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். சுரபாஸ்கரன், தேவர்களுக்கு சூரியனாக வழங்கும் ஞான சூரியன் முருகப்பெருமான். அப்படி இந்த பிறப்பு இறப்பு என்ற சுழலிலிருந்து விடுபட்டு ஞான சூரியனாக முருகப்பெருமான் வேலும் மயிலுடன் தோன்றி மும்மலங்களையும் நீக்கி ஞானத்தை புகட்டி அன்பர்களை காப்பாற்றி அவர்கள் மயக்கத்தை அறுத்து முக்தியை அருள்கின்றான் முருகப்பெருமான். மரண பிரமாதம் நமக்கில்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாபியும் வேலும் உண்டே. கிண்கிணி முகுள சரண பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரணம் கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.